வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க எல்லோரும்? மகிழ்ச்சியாக இருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திருநீற்று திருநீற்று பச்சிலை, விபூதி பத்திரி இலைன்னு சொல்லுவாங்க. இது எதுக்காகன்னா நமக்கு முகவசியம், சொல்வாக்கு செல்வாக்கு பலிக்கணுன்னா இதை யூஸ் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தர்பப்புல் எடுத்துக்கிட்டு அதை கட் பண்ணிக்கோங்க. பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த பருப்பு மாதிரி இருக்குது இல்லைங்களா, இந்த கை வச்சிட்ருக்க பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிறத பறித்து தண்ணி டம்ளரில் போட்டுடணும். டம்ளரில் போட்டுட்டு நீங்கள் நைட்டு ஊற வச்சுட்டு தண்ணியில் காலையில் குடிக்கணும். அந்த தண்ணியை காலையில் குடிச்சிங்க அப்படின்னா, குடிச்சிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு எல்லாமே பெருகும். சொல்வாக்கு வந்தாலே என்ன ஆகுன்னா செல்வாக்கு கிடைக்கும், சரிங்களா? சொல்வாக்கு தான் மெயின். அதனால் வந்து இது சொல்கிறேன். தர்ப புல்லை கட் பண்ணி போட்டுக்கணும், துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டுக்கணும். இதை சேர்த்துக்கணும். இந்த இதுவை சேர்த்துட்டு நீங்கள் ஊற வச்சு குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதே நடக்கும், வாக்கு வன்மை வரும், சரிங்களா? இதை முயற்சி பண்ணி பாருங்கள். நான் திருநீற்று பச்சிலை வந்து எனக்கு கிடைச்சது, நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், அதனால் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.